ஏழை எளிய மக்களுடைய வறுமை நிலை போக்க வேண்டும் என்பதற்காக அரசானது முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அதற்காக பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக இப்பொழுது வேலை கிடைக்கின்ற வாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்பதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. அதன் மூலம் படித்த இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்க வேண்டும் என்பதில் அரசானது மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்போ நீங்கள் பார்க்கலாம், கொஞ்ச நாளில் அரசு அலுவலகங்களில் அரசு பணியிடங்கள் அத்தனை இப்பொழுது நிரப்பப்பட்டு வருகின்றது. இப்பொழுது நம்முடைய மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் எண்ணியவாறு ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சுகாதார வசதி, எல்லோருக்கும் வீடுகள், எல்லோருக்கும் குடிநீர் இணைப்பு, இப்படி எல்லாவற்றிலும் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசானது பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதிக நிதியை நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றுவதற்கு மத்திய அரசிடமிருந்து பெற்று அதனை முறையாக செலவிட்டு வளர்ச்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வளர்ச்சி என்பது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது, நம்முடைய வளர்ச்சி என்பது நம்முடைய மக்களுடைய ஒத்துழைப்போடு உறுதுணையோடு இப்பொழுது எல்லோரும் வியந்து பாராட்டுகின்ற அளவில், உலக நாடுகள் அனைத்தும் வியந்து பாராட்டுகின்ற நிலையில் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு தேவையான பொருட்களை தேவை தேவையானவற்றை நாமே உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்ற நிலை இப்பொழுது நம்முடைய நாட்டில் நம்முடைய அரசானது ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்து அவர்கள் எளிதாக எந்தவித சிரமமும் இல்லாமல் இலவசமாக கல்வி கற்கும் நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அதன் மூலமாக இப்பொழுது பல ஏழை குடும்பம் சார்ந்த பிள்ளைகள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக நல்ல உயர்ந்த நிலையில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் பெரும் புதுச்சேரிக்கு புகழை சேர்க்கின்ற அளவிற்கு நல்ல ஐஏஎஸ் அதிகாரிகளாக வர வேண்டும், நிர்வாகத்தை சிறந்தவர்களாக வர வேண்டும், நல்ல விஞ்ஞானிகளாக வர வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகளை நம்முடைய புதுச்சேரி சார்ந்த இளைஞர்கள் மாணவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசானது அவர்களுக்கு தேவையான உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய பிள்ளைகள் நல்ல கல்வி கிடை படிக்க வேண்டும், நல்ல உயர்நிலை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழுவதுமாக அவர்களுக்கு தேவையான கல்வி உதவித்தொகையை அரசானது கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதேபோன்று நம்முடைய மாநிலத்தில் ஏழை எளிய மக்களுடைய வறுமை நிலை போக்க வேண்டும் என்பதற்காக அரசானது முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அதற்காக பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் வாயிலாக இப்பொழுது வேலை கிடைக்கின்ற வாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்பதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. அதன் மூலம் படித்த இளைஞர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்க வேண்டும் என்பதில் அரசானது மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்போ நீங்கள் பார்க்கலாம், கொஞ்ச நாளில் அரசு அலுவலகங்களில் அரசு பணியிடங்கள் அத்தனை இப்பொழுது நிரப்பப்பட்டு வருகின்றது.